Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடிகர் டேனியல் பாலாஜி இதுவரை இண்டஸ்ட்ரி, அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில் நடித்த படங்கள் மொத்தம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா தமிழில் நடித்த படங்களை பற்றி பார்த்துடலாங்க. தமிழில் மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு படங்கள் பண்ணியிருக்காங்க. அதை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. தமிழில் ஏப்ரல் மாதத்தில் அப்படிங்கிற படத்தில் சுரேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காதல் கொண்டேன் அப்படிங்கிற படத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிச்சிருப்பாங்க நம்ம டேனியல் பாலாஜி. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா காக்கா காக்கா படம் தாங்க. காக்கா காக்கா படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சிறப்பாகவே நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்கங்க. நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வேட்டையாடு விளையாடு படத்தில் நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து அமுதன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஓகே, இந்த படத்தில் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பொல்லாதவன் தாங்க. பொல்லாதவன் படத்தில் சூப்பராகவே வில்லன் கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரவிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஆறாவது படம் பார்த்துக்கலாம். ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்திரை அப்படிங்கிற படத்தில் அழகு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மிதிவெடி அப்படிங்கிற படத்தில் அசோகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மிருதுவன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஞான கிறுக்கன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு என்னை அறிந்தால் அந்த படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாங்க. பதினோராவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வை ராஜா வை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பன்னிரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அச்சம் என்பது மடமையடா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதிமூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பைரவா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் விஜய் கூட நடிச்சிருக்கிறாங்க. பதினாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எண்பத்தெட்டு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதினஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இப்படை வெல்லும் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதினாறாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யாழ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதினேழாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாயவன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதினெட்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விதி மதி அல்ட்ரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தொம்போதாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வடசென்னை படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் சூப்பராகவே நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இருபதாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு டாப் மெட்ராஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தோராவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிகில்ல ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆனந்தம் விளையாடும் வீடு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தி மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அரியவன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தமிழில் இருபத்தி மூணு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க டேனியல் பாலாஜி. நம்ம தெலுங்கில் எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கில் அஞ்சு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க.
ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சம்பா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல. இதில் வந்து குண்டர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கர்ஷனா அப்படிங்கிற படத்தில் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்துக்கு போயிடலாம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீருதா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பீக்கு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாலாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஷகஷம் சஸ்டம் ஸ்கிருபம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ஹிரண் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு டக் ஜெகதீஷ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து வீரேந்திர நாயுடு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இதில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ
இது நடிகர் டேனியல் பாலாஜி தெலுங்கில் நடித்த படங்களை பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்கன்னா மலையாளத்தில் எட்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அதை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பிளாக் அப்படிங்கிற படத்தில் ஏழுமலை அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்துக்கு போயிடலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ரெயின், அதாவது நவம்பர் ரெயின் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து ஒரு தாதா கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போட்டோகிராஃப் அப்படிங்கிற படத்தில் இன்ஸ்பெக்டர் அந்த கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பகவான் அப்படிங்கிற படத்தில் சைபுதீன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டாடி கூல் அப்படிங்கிற படத்தில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கிரைம் ஸ்டோரி அப்படிங்கிற படத்தில் சிவன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டுவெல் ஹவர்ஸ் அப்படிங்கிற படத்தில் ஆண்டனி ராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. லாஸ்ட்டாக எட்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பைசா பைசா அப்படிங்கிற படத்தில் ஆட்டோ டிரைவராக நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் எட்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இதில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த கேரக்டர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நடிகர் டேனியல் பாலாஜி வந்து மலையாளத்தில் எட்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் நாலு படங்கள் நடிச்சிருக்காங்க. அதை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. போகலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கிரதகா அப்படிங்கிற கன்னட படத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேனியல் பாலாஜி வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் சீனா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிவாஜி நகரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் முகமது அலி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூணாவது படத்துக்கு போயிடலாம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தேவா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க, கன்னட படத்தில். நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பெங்களூர் அண்டர் வேர்ல்டு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஏபி ஏசிபி இதில் வந்து ஏசிபி தாமஸ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் நாலு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படங்களில் எந்த படங்கள் பெஸ்ட்டாக நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நடிகர் டேனியல் பாலாஜி மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பது படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா தமிழில் இருபத்தி மூணு, தெலுங்கில் அஞ்சும், கன்னடத்தில் நாலும், மலையாளத்தில் எட்டு படங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பது படங்கள் வந்து இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.